ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, சம்சார ஆட்சியா இருக்குது. இவர் கல்யாணம் பண்ண சம்சாரத்தை சரியா குணந்தரமா பேசி அமைதியா வாங்க கண்ணு போங்க கண்ணுன்னு சொன்னாதான் இவர் வாழ்க்கை உண்டு.
இல்லைன்னா
இல்லைன்னா அது எடு சாமி, அத வை சாமி, நீங்க சாமி போடாத.
ஏன்னா
ஏன்னா ஏன் வந்து ஸ்ட்ராங் உங்க ஜாதகத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிறீங்க, அது என்ன ஆகும்? என்ன சார்? சார் யாரும் பவர் இல்ல. ஏழாம் அதிபதி அச்சத்தை யாரும் ஸ்ட்ராங்கு?
மனைவியா
மனைவி ஸ்ட்ராங்கு. நீங்க போய் இங்க வருமா, நீ வந்துட்ட சாமி குத்தல கேட்க கூடாது, போய் துணிமணி எல்லாம் வித்து எல்லாத்தையும் துவைச்சு டெய்லி எங்க அம்மா அப்பா அதெல்லாம் போடு குடி அப்படின்னு சொன்னா இதுல ஒரு 3 நாள் முடிட்டு கேரக்டர் மட்டும் தெரிஞ்சுட்டு அப்புறம் வரைஞ்சு கட்டிக்க அப்புறம் கோவை சாலாம புரியுதுங்களா? அப்போ அந்த பாதகாதிபதி கரெக்டா அந்த ஏன் இப்போ ஒண்ணும் வேண்டாங்க, என் ஜாதகத்துல 7 குடைவர் ஆச்சு, யார் ஜெயிப்பா? எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. நான் ஏதோ ஒண்ணு தப்பிச்சு போலான்னு நினைப்பேன், அவங்க கேட்டா பதில் சொல்ல முடியாது. எதனால?
அவங்க ஆட்சியா
அவங்க ஆட்சியா இருக்காங்க. யார் ஜாதகத்துல?
கணவர் ஜாதகம் அடங்கி
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் நாமக்கல் வந்திருக்கேன், கிளாஸ் முடிஞ்சதுன்னு உனக்கு நான் போன் பண்றேன், சாப்பிட போறேன், இதெல்லாம் நீங்க அங்க கரெக்டா ஒப்படைக்கிறீங்கன்னு வைங்க, அதிகாரம் எங்க வேலை செய்யும்? அப்ப இதை தெரிஞ்சதுனால நம்ம ஜோசி படிச்சதுனால ஓரளவுக்கு அமைஞ்சு போறோம். இல்லைன்னா என்ன ஆகுறது? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஆரம்பத்துல 7 குழந்தை பலம். அப்ப நம்மள கல்யாணம் பண்ணும்போது சாதாரணமா தான் வந்தாங்க. இப்ப நான் ஒரு கார்ல வர்றேன், அந்த கார் என்னோடதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கார்ல வர்றேன். இப்ப ஜோசிகாருடைய சம்சாரம் கார்ல போகுதுவாங்க. இது யாரு கொள்முதல் போட்டது? ஜோசிகார். அனுபவிக்கிறது யாரு? ஜோசிகார் சம்சாரம் கார்ல போகுதான். புரியுது உங்களுக்கு? அப்ப 7 பலம் இல்ல.
சார் அப்ப உங்களையும் சேர்த்தானே சார் சொல்றாங்க.
அது சொல்றத வைத்து வந்து எவ்வளவு எப்படி வேலை செய்யுதுங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்க எங்க என்ன வீட்டு ஏழா வச்சுக்கிறதுக்கு 7 குடைகள் யாருக்குமா?
சுக்கிரன்
ரைட்டு. அந்த சுக்கிரன் எங்க பாக்குறோம்?
ஏழை
நான் வீட்டுக்குள்ள மாடிக்கு போனாலும் அவங்க அங்க பாப்பாங்க, நான் கீழே வந்தாலும் அங்க பாப்பாங்க, நான் காருக்குள்ள உட்கார்ந்தாலும் பாப்பாங்க, அப்புறம் தூங்கினாலும் தூக்கிட்டாரான்னு பார்ப்பாங்க, பாத்ரூம்ல இருக்கிறாரா வெளியே வந்து பார்ப்போம். சார் அந்த கிரகம் என்ன பண்ணுது?
பார்வை பார்த்துட்டே இருக்கு.
சார் சனி வந்து எனக்கு சிம்மத்துல இருக்குது, 10ஆம் பாவத்தை எங்க பாக்குறோம்?
சனி சிம்மத்துல இருக்காரு, அங்கதான்.
சிம்மத்தை பாக்குமா? சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. சிம்மத்துல இருந்து சனி எங்க பாக்குறோம்? சார் ரிஷபத்தை பாக்குறோம்.
ஆமா
இது என்ன லாஜிக் தெரியுங்களா? சனி சுக்கிரன் சேர்க்க பணம் வரவா? நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு மைனஸ் இருக்கு தெரியுங்களா? சனினா வேலைக்காரர் தானே, சனினா வேலைக்காரர் தானே. எங்க வீட்டுக்காரமா சிம்மத்துல இருந்து நேரா எங்க பாக்குதுங்க? ஏழாம் பாவத்தை பாக்குதா?
ஆமா
அந்த வேலை வந்து அதுவே வாங்கிக்குதல்ல, வேலை அங்கதான் பாக்குதுங்க. அது இருந்து என்னை தானே பாக்குது. நான் இதை குளிக்கும் போது அது பண்ணும் போதெல்லாம் சுக்கிரனை சனி பார்த்தா சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். புரிஞ்சுங்களா? சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். ஆனா அந்த கல்யாணம் பண்ணுவாங்க. சார் சனி வந்து வேலை தானே, யாரை பாக்குது?
சுக்கிரனை பார்க்கணும்.
அப்ப சுக்கிரன் வேலை செய்ய சொன்ன வேலை செய்வாங்க என்ன சார்? என் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி, ஆனா சனி என்ன பண்ணுதுன்னு என்ன வேலைதான் சுக்கிரனை பாக்குது.
10ஆம் பார்க்கணும்.
அப்ப நம்ம என்ன பண்ண, வேலை சொன்னா கேட்பாங்க, வேலை சொன்னா கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க பணிஞ்சு போகலைன்னா 7 7 7 வராது லக்னத்துக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது நம்ம ஜாதகத்துல இதை அறிஞ்சு நம்ம வாழ்ந்து போகணும். அது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்குதுங்க எங்க வீட்டுக்காரமா செவ்வாய். இப்ப செவ்வாய் என்னாச்சுங்க, என் லக்னாதிபதி நட்சத்திரம் வாங்கிடுச்சு, ரெண்டுக்கும் கனெக்ட் ஆயிடுச்சுங்களா? இந்த ஜென்மத்துல இந்த மனைவியோட தான் வாழறது விதி. நான் விருச்சிக லக்னம், என்னோட லக்னாதிபதி யாரு? அது எந்த நட்சத்திரம் வாங்கி இருக்குங்க?
மனைவி.
அவ்வளவுதான். இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஒரு 100 வருஷம் நம்ம வாழ போறோம்னா 100 வருஷம் அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு சேர்த்து அர்ச்சனை பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சது. இல்லைல்லாத பிரச்சனை. கரெக்டுங்களா ஐயா?
சார் எனக்கு ஒரு டவுட், இந்த யூடியூப உங்க ஒய்ஃப் பாப்பாங்க தானே
சார்? எங்க வீட்டுக்காரம்மா கிட்டயே நான் டெய்லி தானே சொல்றேன். எங்க வீட்டுக்காரம்மா யூடியூப்லயே பார்த்தாங்க
சார்? அது நீங்க கணவன் மனைவியே சொல்றது வேற சார், கருத்தரங்கத்துல சொல்றது வேற. அடி வாங்க கதை கேட்டு
சார். உதாரணத்துக்கு ஜாதகம் வேணும்னா எங்க வீட்டுக்காரம்மா ஜாதகம் தானே இருக்கு. நீங்க இன்னொருத்தர் சொன்னீங்கன்னா அது எப்படி, நீங்க எப்படி என் பொண்டாட்டி ஒரு பிரச்சனை சொல்லலாம்னா உனக்கு என்ன பிரச்சனை கேட்பாங்கல்ல சார். என்னைக்குமே நம்ம ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்ப என்னோட ஜாதகத்துல லக்னம் வந்து கேட்ட நட்சத்திரம் நிக்குது. எப்படி லக்னம் வந்து கேட்டை நிக்குது? கேட்ட யாருடைய நட்சத்திரம்? விருச்சிக லக்னம் எத்தனை குறைகள்?
8.
அப்புறம் எப்ப தாய் மாமா வீட்டுக்கு போனாலும் என்னை அவமானப்படுத்துவார். எப்படி? இப்ப தாய் மாமா இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் நான் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன், கொரோனாவில இறந்துட்டாரு. புரிஞ்சுங்களா ஐயா? தாய் மாமன் இருக்க வரைக்கும் லக்னம் வேலை செய்வீங்க என்ன? அவர் இறந்து 2 வருஷம் ஆகுது, கொரோனாவில காலம் ஆயிட்டாரு. அப்ப என்னுடைய லக்னம் கேட்ட கேட்கிறது புதன், அது 8 குடையவர், அது 8ஆம் இடம் என்பது அவமானம். அப்ப என் லக்னம் கூட உட்கார்ந்து மாமன் இருக்க வரைக்கும் எனக்கு பேசுற தொடர்பே இல்லை. அந்த மாமன் அவர் காலமானதுக்கு அப்புறம் புதன் வந்து படிப்பு, தொழில், ஜாதகம், ஜோசியமா வேலை செய்வாங்க. இது வரைக்கும் இல்ல. ஐங்கரன் ஜோசியத்துல ஐயா உடையதுல ஒரு வகுப்பு, நம்ம கோயம்புத்தூர்ல ஜோதிட குடும்ப நல சங்கம்ங்கிற ஒரு வகுப்பு, மூணாவது நம்ம ஐயா நாமக்கல்ல நம்ம ஐங்கரன் ஐயா சிவகுமார் ஐயா வந்து இதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தனால் இது ஒரு வகுப்பு. 3 வகுப்பு தாங்க ஐயா இப்ப நான் எடுத்திருக்கேன். ஆனா 30 வருஷம் ஜோசியர். ஆனா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஜோசியை நான் பேசுவேன், நான் கிளாஸ் எடுப்பேன்னு எனக்கே தெரியாது. என்னமோ நம்ம மூவாயிரம் திருவள்ளுவர் குலத்துல பிறந்ததுனால நான் 13 வயசுல இருந்தே நிறைய அனுபவங்களை கத்து கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருந்தேன். இதை மக்கள் பிடிச்சு போய் அவங்க நம்ம நம்ம ஐங்கரன் ஜோசியில அவங்க கோசலாம் இருக்காங்க, அவங்க கோசலம் அம்மா தான் பார்த்துட்டு அந்த மீட்டிங் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, எங்க எடுத்து வாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் நீங்க பெரியவங்கம்மா, நீங்க கூப்பிடுறீங்க, இந்த ஜோதிட கலை காசு பணத்துக்காக நான் என்னைக்கு வரமாட்டேன், சும்மா கூப்பிடுங்க நான் வரேன்னு சொன்னேன்.
ஏன்னா ஜோதிடர்களுக்கு தட்சணைகள் இல்லாம ஜோதிடம் சொல்லணும்னு அந்த காலத்தை சொல்லி வச்சிருக்காங்க. வயிற்று கலவா 4 இட்லி சாப்பிட்டாலும் 4 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் 4 இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. அப்புறம் எதுக்கு காசு? ஆண்டவன் ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு கொடுப்பான். ஆனா ஜோதிடர்கள் கிட்ட போய் நாம முதல் முதல் இப்பதான் வளர்ந்து வர்றேன், இப்ப போய் நம்ம காசு கிரையம் பண்ணக்கூடாது. அம்மா நீங்க கூப்பிடுங்க, நம்ம அன்புக்காக வர்றேன் அப்படின்னு எனக்கு ஒரு வஸ்திரம் வச்சு கொடுக்குறாங்க, அது எவ்வளவு சந்தோஷம். ஒரு நாள் அவங்களை நினைச்சு உங்களை நினைச்சு நான் போட்டுக்குவேன், அது போதும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த கலை வளரணும். சுபமாரிமுத்து ஒருத்தர் வந்தாரு, அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்து போனாரு அப்படின்னாலே அது ஒரு பெரிய ஆத்மா வாழ்த்து பண்ணலாம். அப்போ உங்க ஜாதகத்துல நான் வந்து இப்போ அவர் ஐயா கொடுத்தது எனக்கு நரசிம்மர் கோயில் புண்ணியம் கிடைச்சது. ஆஞ்சநேயர்ல வடமாலை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, உளுந்து வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்க கீழே போய் அடிக்கடி தடிக்கி தடிக்கி உளுந்துறன்னு சொன்னா அப்போ உளுந்து வடையில கோர்த்து உளுந்து பிளஸ் உளுந்து, நான் உளுந்து எந்திரிச்சேன்னு சொல்றது பதிலா உழுகாம இருக்கணும்னா அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை வாங்கி சாப்பிட்டுனா அடிக்கடி கீழே விழுக மாட்டாங்க. அதை உளுந்து உளுந்து வடை செய்யுங்க அப்படின்னு ஒரு பரிகாரம் எடுத்துட்டு வந்தேன். அது பேரே இங்கிலீஷ்ல சீடி வடையா, சீடி வடை தானே, சீடி மாதிரி ஓட்டை இருக்குல்ல, உளுந்து வடையில ஓட்டை போட்டிருப்பீங்கல்ல, அந்த வடை செஞ்சு கொண்டு போய் சாமிக்கு சாத்துனாங்கன்னா இப்ப வயசானவங்க மனநிலை பாதிக்கப்பட்டோ இல்ல படியிலிருந்து விழுந்துறதோ அந்த உளுந்து உளுந்து எந்திரிக்கிறது உளுந்து வடையோட போயிரும் அந்த தோஷம். சரி, எல்லாமே பரிகாரமாவே நீங்க பாருங்க. நீங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்க எப்படி உட்காரான்னு பாருங்க. அவர் கால் மேல கால் போட்டு உட்காருவாரு, அவர் மீசி நீக்கி உட்காருவாரு. அப்படின்னு அவருக்கு எந்த கவலையிலையும் நீங்களே நினைச்சுக்கோங்க. அவர் போய் குறுகி உட்கார்ந்தாருன்னா என்ன சொல்ல போறாருன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனைக்கு நீங்களே முதல்ல முடிவு பண்ணுங்க. எட்டி எட்டி பாப்பாரு, அதுல ஏதோ தெரியுதா தெரியல. நானும் பாப்பேன், என்ன எட்டி பாக்குறீங்க? இல்ல நீங்க கணிக்கிறது ஏதோ நீங்க ஒரு ஞானத்துல சொல்றீங்க, அதனால எட்டி பாத்துருங்க பாரு. நானும் பார்ப்பேன், அவர் எட்டி எட்டி பார்ப்பாரு. ஏன்னா அவர் ஆர்வத்தோட இருக்காரு, அவருக்கு ஏதோ நாலு விஷயம் டக்குன்னு சொல்லணும். அப்ப அவர் வந்தோடனே ஆர்வமா அவர் கத்துக்கிறாரு அப்படின்னா அவரோட பிரச்சனை தீருமான்னு எட்டி பாக்குறாரு. ஒவ்வொரு அசால்ட்டா அப்படி உட்காந்துருப்பாரு, மொல்ல கணிக்கிட்டு இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஜாதகத்துல முதல்ல வரும்போது நான் என்ன பண்ண தெரியல, ஜாதக கட்டத்துல கோச்சாரத்துல சந்திரன் இருக்குது இல்லையா? இன்னைக்கு ஒரு சந்திரன் எங்க போகுதுன்னு சொன்னீங்க,
இதுல
அது எந்த ராசி வச்சுக்கலாம்?
தனுசு ராசி.
சரி, தனுசுல வச்சுக்கிட்டு அவரோட ஜாதகத்துல தனுசை எந்த கிரகமே பாக்கலன்னா அவருக்கு பிரச்சனை.